Hi, good morning friends. உங்களோட நூருல்லா. ஒரு அற்புதமான காலை வேளையில் அல் வர்கா பார்க், துபாயில் உள்ள அல் வர்கா பிக் பார்க்கில் இருக்காங்க. அற்புதமான ஒரு அமெனிட்டிஸ், சூப்பரான அட்மாஸ்ஃபியர். திடீர்னு ஒரு நல்ல சிந்தனைகள்லாம் மனசில் தோணுச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, வாழ்க்கையில் சுய கட்டுப்பாடு மிக மிக முக்கியமான ஒரு குணநலன். யார்கிட்ட சிறந்த சுய கட்டுப்பாடு இருக்கோ, தங்களுடைய மனிதன் என்கின்ற அடிப்படையில் வருகின்ற உணர்வுகளை எந்த அளவுக்கு அதிகமாக அவங்க அழகாக கட்டுப்படுத்துகிறாங்களோ, கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்களோ, அந்த அளவுக்கு அவங்க மிக சிறந்த மனிதராக, வெற்றி பெற்ற மனிதராக, நன்னடத்தை உள்ள மனிதராக அறியப்படுகிறார்கள். இறை வேதம் குர்ஆனில் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒன் ஆஃப் the ப்ராஃபட்ஸுங்க. யாருன்னா, யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து பல நபிமார்கள், இறை தூதர்களில் அவரும் ஒருத்தர். அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து சுய கட்டுப்பாட்டுக்கு ஒரு முன் உதாரணம். என்னென்னா, அவருக்கு கூட பிறந்தவங்க நிறைய பேர் அவர் தகப்பனாருக்கு. அப்போ அவருடைய தகப்பனார் வந்து இவருக்கு வந்து மிக முக்கியத்துவம், முன்னுரிமை கொடுக்குறாரு எல்லா விஷயத்துலையும். அதனால் பொறாமை கொண்ட அந்த சகோதரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, என் தகப்பனார் இவருக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி ஒரு பெரிய கிணத்துல போடுறாங்க. கிணத்துல கீழே விழுகிறாரு. அங்கேருந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு வேறு சிலரால் கண்டெடுக்கப்பட்டு அடிமையாக விற்கப்படுகிறார். அப்போது எகிப்தில் உள்ள ஒரு மன்னரனுடைய மினிஸ்டரினுடைய அமைச்சரினுடைய மனைவி அந்த அடிமை அந்த விற்கப்படும் பொழுது அந்த மனைவியிடம் சென்று சேருகிறார் இந்த யூசுப் ப்ராஃபட் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போது அந்த மனைவி வந்து இவர் பார்க்கறதுக்கு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ரொம்ப அழகாக, ரொம்ப ஃபேராக, மிக சிறந்த அழகுடையவர்களாக படைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வளோ ஹேண்ட்ஸம். அப்போது இந்த இளைஞனை, அழகான இளைஞனை வந்து அந்த எகிப்து அமைச்சரனுடைய மனைவி வந்து அடைய விருப்பப்படுகிறாள் காம இச்சையின் காரணமாக. அப்போது இறைவனை பயந்து மிகவும் பொறுமை கொண்டு அவர் வந்து அந்த காம இச்சை அழைப்பை விட்டும், ஒரு ஆண் வந்து மிக ஈஸியாக ஒரு விஷயத்தில் விழுகிறான் அப்படின்னா, பல விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் வந்து காமம். அது வந்து என்னதான் ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்தாலும் கூட ஈஸியாக விழுந்துடுற ஒரு அந்த படைப்பினுடைய அமைப்பு அப்படி. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பொறுமை காத்து சுய கட்டுப்பாடு பேணி அவங்க வந்து ஒழுக்கத்துக்கு மிக சிறந்த உதாரணமாக, பொறுமைக்கு மிக சிறந்த உதாரணமாக அவர்கள் வந்து இருந்தார்கள். காம இச்சையை விட்டு விலகினார்கள். அவங்க வந்து மனைவி வந்து காம இச்சையோடு அவர்கள் அணுகும் போது மஆதல்லாஹ், இறைவன் என்னை காப்பானாக அப்படின்னு சொல்லிட்டு விலகி ஓடுறாங்க. எவ்வளோ அற்புதமான சுய கட்டுப்பாடு, குண ஒழுக்கம் இல்லைங்களா? ஒழுக்கம் தாங்க வாழ்க்கையில். திறமைகளை கற்றுக்கலாங்க. திறமைகள் வந்து கண்டிப்பாக பல விஷயங்கள் மூலம் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக் கொடுக்க முடியும். ஒழுக்கம்லாம் வாழ்க்கையில் வர்றது உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும். அதுக்கு வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையினுடைய அர்த்தமே உங்கள் ஒழுக்கத்தில் தான், நம்ம எல்லாருடைய ஒழுக்கத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த அமைச்சருடைய மனைவி காம இச்சைக்கு மசியாத காரணத்தினால் அந்த எகிப்து அமைச்சருடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு இட்டு அவர் வந்து சிறையில் தள்ளினார்கள். அந்த சிறையிலும் பொறுமையோடு இருந்தார்கள் இந்த ப்ராஃபட் யூசுப்.
அப்புறம் இறைவன் அவரை தூதராக தேர்ந்தெடுத்து உலகம் ஃபுல்லாக அந்த ஓரிரை கொள்கையை பரப்புவதற்கு ஒரு நபிமார், ஒரு நபின்னு சொல்லுவாங்க இறை தூதர், அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் மானுட குலத்திற்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம், எல்லா இறை தூதரோட வாழ்க்கையும் அப்படி தான் இருந்தது. அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை இப்படி தான் இருந்தது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் சுய கட்டுப்பாடு, இந்த கோபம், காமம், அப்புறம் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது, இந்த சுய கட்டுப்பாடு நம்ம வாழ்க்கையில் வேற ஒரு லெவலுக்கு நம்ம கொண்டு போயிடுங்க, நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ. அது சிறந்த விஷயம். அதை நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டும். இத்தகைய விஷயங்கள் சுய கட்டுப்பாட்டில் நம்ம பேணி பாதுகாத்து ஒழுக்கத்துடன் நன்னடத்தையுடன் சிறந்த சிந்தனைகளுடன் இருக்கும் பொழுது. Thank you guys for வாட்சிங். இந்த பார்க்கை அப்படியே திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு அற்புதமான இந்த சிந்தனைகளை திடீர்னு மனசுக்கு வந்துச்சு. அதை உங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிட்டு இந்த பூங்காவினுடைய ஒரு சில அழகான காட்சிகளையும் காமிச்சிட்டு இந்த வீடியோவை இத்தோடு முடிக்கிறேன். Thank you for வாட்சிங். அடுத்தடுத்த வீடியோக்களில் நல்ல நல்ல விஷயங்களோடு நல்ல நல்ல செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.